Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அமேசிங்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூர்யா துர்காவுக்கு ஃபோன் பண்ணி அப்படியே ஒரு புடவை கடைக்கு வர சொல்கிறாங்க. என்னாச்சு சூர்யா, எதுக்காக திடீர்னு இந்த மாதிரி புடவை கடைக்கெல்லாம் வர சொல்லியிருக்கீங்க, சர்ப்ரைஸா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்காக, நமக்கு கல்யாண நாள் வரப்போதில்லை, அப்படி இருக்கிற நேரத்தில் நானே உனக்காக புடவை வாங்கி தரணும், அதுக்காக தான் சொன்னேன். எல்லா புடவையும் வச்சு வச்சு பார்த்து ஒரு பச்சை கலர் புடவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதே மாதிரி ஆஸ்னிக்கும் பார்வதி அம்மாக்கும் புடவையை வந்து செலக்ட் பண்ணி முடிக்கிறாங்க. தேவி அம்மாக்கும் நம்ம இதே மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து புடவையை துணியெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பில்லை வந்து கட்டிட்டு அப்படியே வெளியில் வராங்க. ரெண்டு பேர் சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. இந்த புடவையை கட்டிட்டு நம்ம கோயிலுக்கெலாம் போகணும் துர்கா, நீ வீட்டுக்கு போய் ரெடி ஆகு அப்படின்னு சொல்லும்போது அப்பன்னு பார்த்து சூர்யாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடுது. அச்சச்சோ, எனக்கு வேலையில் வேலை இருக்குது போல இருக்குது, முக்கியமான மீட்டிங்கு, திடீர்னு அந்த கிளைண்ட் எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்க்கல, நீ இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகு சரியா அப்படின்னு சொன்னோன்னே நான் அந்த கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம துர்கா இருக்காங்களே, அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுக்குறாங்க. இதில் ஒரு துணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, நம்ம சூர்யாவை எல்லாருக்கும் சேர்ந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, ஓன் புடவைய அவர் தான் ஒவ்வொரு புடவையாக வச்சு வச்சு பார்க்குறாரு. இதை சொன்னோடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. சரி, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம துர்கா வந்து பேசுகிறாங்க, என்னை கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்காரு சூர்யா, நான் ரெடி ஆகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சூர்யா வாங்கி கொடுத்த புடவையை வந்து கட்டிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. இந்த புடவையில் நீ ரொம்ப அம்சமாக அழகாக இருக்குமா அப்படின்னு அந்த இடத்துல ஆசினியும் பார்வதி அம்மாவும் சொன்னோன்னே, என்ன நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க, உன் வாழ்க்கை போல் இது மாதிரி சிரிச்ச முகமாக இருக்கணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னே ஹாப்பி ஆகிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படியே போனால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தாரா எப்போதும் போல் யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. சரி சரி நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் துர்கா எந்த கோயிலுக்கு வராங்கன்னு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சதுனால அங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த கோயில் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து ஒரு ஆம்னி வண்டியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆம்னி வண்டியில் நாலு பேர் இருக்காங்க. துர்கா உள்ளே போகிறத பார்த்துட்றாங்க. ஏய், அவங்க தான் துர்கா, நீங்கள் எல்லாரும் இந்த வண்டிக்குள்ளேயே இருங்க, நான் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கோயிலுக்குள்ளே துர்கா எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இவங்க தான் துர்காவா, சரி நம்ம காயை கரெக்டாக வந்து நவுத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க வேற ஒரு அதிகாரி, நம்ம ஜாக்கிரதையாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சூர்யா பேர்லேயும் தேவி பேர்லேயும் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாலு நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம குருக்கள் வந்து, என்னம்மா இன்றைக்கி உன்னோட கல்யாண நாளா, இவ்வளோ சந்தோஷமாக இருக்க? ஆமாம் குருக்களே, என் ஹஸ்பண்டு தான் அந்த புடவையை வந்து எடுத்து கொடுத்தாங்க, அதுதான் உன்னோட தனியே மகிழ்ச்சிக்கு அடையாளமாக இருக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக அவங்க பேசும்போது, உனக்காக கடவுள் கண்ணை திறந்து பார்த்துட்டாரு, இனிமேட்டு கவலையே வேணாம், நீ சந்தோஷமாக இருக்க போகிற துர்கான்னொன்னே ஹாப்பியாக வந்து மரத்தெல்லாம் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா இது எல்லாத்தையும் வந்து நோட்டம் இட்டுக்கிட்டு இருக்காரு அந்த ஒரு நபர்.
சரி, நம்ம பசங்களாம் வெளியில் காத்துட்ருக்காங்க, என்னடா சந்தர்ப்பம் எதுவும் கிடச்சிச்சா, துர்கா கூட அவங்க ஹஸ்பண்ட் யாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் யாரும் வரல, தன்னந்தனியாக தான் இருக்கா, கரெக்டான நேரத்தில் நான் பார்க்குறேன் சரிங்களா, அது வரைக்கும் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறப்ப மட்டும் வண்டி கதவை வந்து திறந்து வைங்கடா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நாங்களும் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோன்னே அப்படியே துர்கா வந்து யதார்த்தமாக பார்க்கும்போது அவங்க மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னது சுற்றி சுற்றி வந்து கவனம் இருக்காதுன்னு நினச்சா இவ்வளோ கவனமாக இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யா திருப்பியும் கால் பண்ணுறாங்க. சாரி துர்காம்மா, என்னால் வர முடியல, இங்கே ரொம்ப தாமதமாகுது, நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பியும் நான் உனக்காக வந்து வரேன், இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கூட போய்க்கலாம். சரிங்க, நீங்கள் எனக்காக புடவை எடுத்து கொடுத்தது எனக்கு சந்தோஷம்தான், நீங்கள் வரணும்னு தான் ஆசைப்பட்றீங்க, என்ன பண்ணுறது உங்களோட சூழ்நிலை இது மாதிரி இருக்குது, நல்ல வேளை புரிஞ்சுக்கிட்டல, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொன்னோன்னே அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சூர்யாவோட இங்கே உட்காந்துருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். அவர் தான் இந்த விஷயத்தை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இருக்காங்க நம்ம துர்கா. அம்மா இவ்வளோ வாழ்க்கை ஹாப்பியாக சந்தோஷமாக மாறுன்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, உன்னோட உதவியை என்னால் மறக்கவே முடியாது. சூர்யா இந்த அளவுக்கு மனசு மாறுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாறி அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி நம்ம இங்கேருந்து போகலாம், எவ்வளோ நேரம் தான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்குது, என்னடா அது இந்த பொண்ணு இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கு, வெளியில் வந்தால் தானே கரெக்டாக அந்த வண்டிக்கு பக்கத்தில் வந்தால் நம்ம கரெக்டாக வந்து எல்லாத்தையும் வந்து செயல்படுத்தலாங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம துர்காவும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்டெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் வராங்க. என்ன துர்கா இந்த புடவையில் ரொம்ப சூப்பராக இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, என் புருஷன் வந்து எனக்காக வந்து கல்யாண நாளுக்காக வந்து எடுத்து கொடுத்தாரு, அப்போனா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த ஆம்னி வண்டிக்கு பக்கத்தில் வந்து நம்ம துர்கா வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்னி வண்டிக்கு கிட்டக்க வர வரைக்கும் நம்ம துர்காவுக்கு பின்னாடி ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்களே, அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப க்ளோஸாக வந்த உடனே டக்குன்னு துர்காவை வந்து பிடிச்சிட்டு அப்படியே அவங்க வண்டியில் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. துர்கா திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, அசந்து வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. ஏய் கரெக்டாக வந்து காயை நூற்றியாச்சு, நீங்கள் இங்கேருந்து போங்கடா, சீக்கிரம் வண்டி எடுங்கடான்னு சொன்னோன்னா அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. சுற்றி இருக்கிறவங்க யாரோ ஒன்று ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க. அச்சச்சோ இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம சூர்யா துர்காவை கண்டுபிடிச்சி எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.